அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதில் ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்கிறது உங்களுடைய பிறந்த நேரம். அதில் அப்ராக்சிமேட்டாக ஒரு 1.5 நிமிஷத்தில் 2 நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கலாம். ஏன்னா ஒரு 100 ஜாதகங்கள் எடுத்தோன்னா கிட்டத்தட்ட 70 ஜாதகங்களில் அந்த மாதிரி பிழை இருக்குது. ரொம்ப கரெக்டாக கொடுக்கறதுங்கிறது ரொம்ப ஒரு கம்மியான ஆட்களாக தான் இருக்காங்க. அந்த பிழையை திருத்தும் பொழுது தான் உங்களுடைய ஜாதக கணிதம் அப்படிங்கிறது கரெக்டாக வரும். ஏன்னா ஜாதகத்தில் வந்து ஸ்புட்டம் போட்டு கணிக்கும் பொழுது தான் உங்களுக்கு டிகிரி சுத்தமாக வரும். ஸோ அப்படி நீங்கள் வந்து பார்க்கும் பொழுது ஒரு கிரகத்துடைய வீரியம் தெரிஞ்சுக்கணும்னா இப்படி தான் பார்க்க முடியும். அப்படி பார்த்தா தான் உங்களுடைய கிரக பலன்கள் கரெக்டாக சொல்ல முடியும், ஜாதகத்துடைய பலன்கள் கரெக்டாக சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய இந்த டீட்டெயில்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த ஊர், இந்த 4 டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி விடுங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி விட்டுடலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் நவம்பர் 27ஆம் தேதி 2022 ஞாயிற்றுக்கிழமை, சுபகிருத்து வருடம் கார்த்திகை மாதம் 11ஆம் திருநாள், பூராடம் நட்சத்திரம், தனுசு ராசி, சதுர்த்தி திதி வளர்பிறை. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்திற்கு சந்திராஷ்டமம். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று பாதிப்பு இருக்கலாம். பெரிய பாதிப்புகள்லாம் ஒன்றும் வராது. சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் வரும், அவ்வளோதான். சில தேவையில்லாத ஆசைகளினால் செலவுகள் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும், அவ்வளோதான். ஸோ நீங்கள் என்ன பண்ணால் காலையிலே தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிட்டீங்கன்னா போகிறோம். நல்ல மனசு நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், பெரிய பாதிப்புகள்லாம் கொடுக்காம இருக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்தவர்களுக்கு திடீரென்று ஒரு பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த பயணம் பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், aanmegam சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய நாட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயணமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அஸ்வினி கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு போகிறது. சந்தோஷமான ஒரு பயணம், சந்தோஷமான நண்பர்களை சந்திக்கக்கூடிய பாக்கியம் கிட்டும் கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான காரியங்கள் செய்யும் பொழுது ஒரு தடை ஏற்படலாம். சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்படலாம், மனக்லேசங்கள் ஏற்படலாம், மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னா இந்த நாள் காலை என்ன பண்ணணும், எந்திரிச்ச உடனே மகாலட்சுமியுடைய ஃபோட்டோவுக்கு முன்னாடி வேப்ப எண்ணெய் எடுத்து அது விளக்கு பற்ற வச்சு நமஸ்காரம் பண்ணிட்டு போகிறது ஒரு பயங்கர நல்ல விஷயத்தை கொடுக்கும். மனசில் கூடிய கிளாரிட்டி கொடுக்கும். 3 நட்சத்திரக்காரங்களை இது பண்ணலாம்.
வேப்பெண்ணெய் போட்டு மகாலட்சுமிக்கு வந்து ஒரு சின்ன மண் தீபம் ஏற்றி நமஸ்காரம் பண்ணிட்டு போகிறது, 2 விளக்குகள் ஏற்றணும், நமஸ்காரம் பண்ணிட்டு போகிறது பெரிய மாற்றத்தை கொடுக்கும். தைரியமாக உங்களை வேலைகள் எடுத்து போடலாம். மெயினாக பண நஷ்டம் ஏற்படாது. அதான் இருக்கிறதுலே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம். கஷ்டப்படுறதுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கு இந்த நாள் எந்த விதமான நஷ்டங்களும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இது பண்ணால் போகிறோம், பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கும் புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கும் அருமையான நற்செய்தி காத்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். நண்பர்கள் வருவாங்க, உறவினர்கள் வருவாங்க, கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அவங்க சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்கும். நல்லா பேசி ஜாலியாக ஒரு சுவையான ஒரு நல்ல ஒரு எமோஷன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுறது. மற்றவங்களுடைய மனசில் என்ன இருக்குன்னு புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்லலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு மன அமைதி பிறக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கப்படுறது. நல்லா ரெஸ்ட் எடுக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்கன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பஞ்சமுகி ஆஞ்சநேய சுவாமி வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். ராசியா நிறம் கரும் பச்சை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய உடல் உழைப்பு அப்படிங்கிறது இன்றைய நாள் கொஞ்சம் இருக்கணும். எந்திரிச்சு கொஞ்சம் வீட்டு வேலை செய்யலாம், வீட்டிலலாம் சுத்தம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணலாம். ஏன்னா ஆறாம் பாவகம்ங்கிறது ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா சும்மா உட்காரும் பொழுது கண்டிப்பாக சண்டை வரும். இன்றைய நாள் முடிஞ்ச அளவுக்கு வேலை பார்க்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஆறாம் பாவகம்னா கிச்சனில் வேலை பார்க்கணும். கிச்சனில் நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா எந்த விதமான மன உளைச்சல் ஏற்படாது. ஏன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம் கண்டிப்பாக பெண்கள் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் இன்றைய நாள் வேலை பார்த்தீங்கன்னா 100% பெரிய அளவுக்கு வெற்றி உண்டுன்னு சொல்லலாம். அதுவும் ரொம்ப முக்கியமாக பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கும் ஆயிலிய நட்சத்திரக்காரங்களுக்கும் பண உதவிகள் தானாக கிடைக்கும். பொருளாதாரத்தில் சரியான மேன்மை அடையக்கூடிய ஒரு அருமையான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுறது. நல்ல சுவையான உணவு உட்கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்கப்படுறது புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமத் ரங்கநாதன் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய உடல்நிலைகளில் சற்று அக்கறை தேவை. ஏன்னா உணவு சம்பந்தப்பட்ட பதார்த்தங்களில் நீங்கள் ஹேண்டில் பண்ணும்பொழுது கவனமாக இருக்கணும். பழைய விஷயங்களை சாப்பிடாமல் இருக்கணுங்கிறது கொஞ்சம் பார்த்துக்கணும். ஆடை ஆபரணங்கள் அணிகலன்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய பாக்கியங்கள் இருக்குது. அதே மாதிரி கணவனாக இருந்தால் மனைவி கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கலாம், மனைவியாக இருந்தால் கணவனுடைய வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். அதனால் வீட்டு வேலையாக இருக்கலாம், வெளி வேலையாக இருக்கலாம், மொத்தம் வேலைங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இன்றைய நாள். அதன் ரீதியாக பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் பெறக்கூடிய ஒரு பிளானிங் அண்ட் ஸ்ட்ராட்டஜைசிங்னு சொல்லுவோம். ஒரு பார்ட் டைம் இன்கம் மாதிரி ஏதாவது பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய நாள் ரொம்ப ஜோராக இருக்குது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கும் பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிய நபரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதாரம் சார்ந்த ஒரு ஏற்றத்தை பிளான் பண்ணுவீங்க. அருமையான பிளானிங் நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தசேனன் பத்மநாபன் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் கண்டிப்பாக சந்தோஷம் உச்சகட்டத்தில் இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல மேன்மை உண்டு, திருப்தி உண்டு, சந்தோஷம் உண்டு. உறவினர்கள்லாம் வீட்டுக்கு வருவாங்க, இல்லை நீங்கள் உறவினர்கள் வீட்டுக்கு போயிட்டு வருவீங்க.
அதனால் ஒரு மனசுக்கு சந்தோஷம். பணத்தை வந்து சேமிக்கக்கூடிய ஒரு அணுகுமுறை எப்படி அப்படின்னு உட்காந்து பேசுவீங்க. அதன் ரீதியாக நல்ல ஒரு கிளாரிட்டி இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பின்றைய நாள் நல்லா ஏறும்னு சொல்லலாம். உட்காந்து படிங்க, ஜாலியாக படிச்சிங்கன்னா நாளைக்கு நாளில் எக்ஸாம்ஸ் எல்லாம் வந்துன்னா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஹாஃப் இயர்லி எக்ஸாம்ஸ்லாம் பக்கத்தில் வரப்போகிறது. அதனால் கொஞ்சம் நல்லா ஃபார்வர்டாக படிச்சிங்கன்னா நல்லா ஸ்கோர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாள் ஏற்படும் சொல்லலாம். பொருளாதாரத்தில் மேன்மை ஏற்படும். உங்களுடைய கருத்துக்களை ரொம்ப ஆழமாக தெரிவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கும் அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றம் உண்டு. அம்மாவுடைய ஆதரவு கிடைக்கும். உடல்நிலை பாதிப்பிலிருந்து வெளிவருவீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு சின்ன ஒரு பயணம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சந்தோஷமான பயணமாக இருக்கலாம். கணவன் மனைவி உங்கள் இல்லைன்னா காதல் காதலியோட ஜாலியாக ஒரு டிராவல் பண்ணிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அது சார்ந்த ஒரு இடத்திற்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மன மகிழ்ச்சி, சந்தோஷம், திருப்தி எல்லாம் சேர்ந்த கலவையாக சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கும் விசாக நட்சத்திரக்காரங்களுக்கும் ஏற்பட போகிறது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு சில பேருக்கு வண்டி வாகனங்கள் புதுசாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் கூட ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாமகிரி தாயார் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு ஆழமான கருத்துக்களை இன்றைய நாள் பேச போறீங்கன்னு சொல்லலாம். அந்த பேசக்கூடிய விஷயங்களில் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னஸ்ங்கிறது அதிகமாக இருக்கும். யாருக்காகவும் பணிஞ்சு பேச வேண்டிய அவசியம் கிடையாது. உண்மை இருக்கும் பொழுது உறக்கச் சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்கும், கெத்தாக பேசக்கூடிய தன்மை இருக்கும். அது நிறைய நல்ல விஷயத்தை கொடுக்கும் சொல்லலாம். நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாளாக இன்றைய நாள் இருக்கலாம். நல்ல மனிதர்களை பார்க்கலாம். குடும்பத்தில் நீங்கள் பேசக்கூடிய ஒரு ஒரு விஷயமே ஒரு பெரிய ஒரு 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 முன்னேற்ற பாதையை எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கலாம். சாதாரணமாக உட்காந்துருந்தாலும் ஒரு ஒரு கருத்துமே அந்தளவுக்கு ஆழமாக பட்டு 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 பட்டுன்னு போடுவீங்க. அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும்னு சொல்லலாம். குடும்பத்தை சார்ந்த எண்ண ஓட்டங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய பாக்கியங்கள், பொருளாதாரத்தில் ஏற்றம், கையில் லிக்விட் கேஷ் வரக்கூடிய ஏதோ ஒரு விதத்தில் பணம் வரும். அருமையான நல்ல விஷயம் நடக்கக்கூடிய பாக்கியங்கள் இருக்கிறது 3 நட்சத்திரக்காரங்களுக்கும். அதில் கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு அபாரமான நற்பலன்கள் இன்றைய நாள் காத்துருக்குன்னு சொல்லலாம். சுப விரயங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கும் விசாக நட்சத்திரக்காரங்களுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். ராசியா நிறம் ஊதா நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு கண்டிப்பாக இன்றைய நாள் கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க. கோவில் குலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள், சந்தோஷமான இனிமையான ஃபேமிலியோட ஒரு ட்ரிப்பு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய பாக்கியம் பிறக்கும். பூராடம் உத்திராடம் 2 நட்சத்திரக்காரங்களுக்கும். மூலா நட்சத்திரக்காரங்களுக்கு உடல்நிலைகள் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வந்து நிவர்த்தி ஆகக்கூடிய தன்மைகள் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே அப்படின்னு சொல்லி ராமபிரானை வழிபாடு பண்ணுங்க. ராசியா நிறம் ப்ளூ நிறம். மகர ராசி மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது மகர ராசியில பிறந்திருந்தாலும் சரி அல்லது மகர லக்னத்துக்காரங்களாக இருந்தாலும் சரி, இந்த பலன்கள் பார்க்கலாம். இந்த பலன்கள் கிட்டத்தட்ட 70% உங்களுக்கு வேலை செய்யும். இன்றைய நாள் ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுப விரயங்கள் சற்று அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது உங்களுடைய சகோதரர்களுக்காக சில செலவுகள் பண்ணலாம், சகோதரிக்காக பண்ணலாம், ஒரு பெண்ணிற்காக பண்ணலாம், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்காக சில நல்ல செலவுகள் பண்ணக்கூடிய பாக்கியம் இருக்கிறது. வண்டி வாகனங்களுக்காக ஒரு மாற்றத்திற்காக இல்லை சர்வீஸ் இண்டஸ்ட்ரி சர்வீஸ் பண்ணுறதுக்காக ஏதாவது ஒரு செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கும் உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கும் அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணத்தினால் வெற்றி உண்டு. தொழிலில் ஒரு மேன்மை உண்டு. சின்ன அலைச்சல் இருக்கும், ஒரு சோம்பல் இருக்கும், நல்லா படுத்து தூங்கலாமான்னு தோணும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்கள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். காமேஸ்வரி வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். ராசியான் நிறம் கருண் சிவப்பு நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெண்களால் ஆதாயங்கள், பெண்களுக்கு ஆசைகள் நிறைவேறும், அபிலாஷைகள் நிறைவேறும். இல்லற வாழ்க்கையில அவ்வளோ திருப்தி, அவ்வளோ சந்தோஷம், தைரியமாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு போகிறது. பண தேவைகள் தானாக வந்து சேரக்கூடிய ஒரு பாக்கியம் இந்த நாள் அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஏற்பட போகிறது. சந்தோஷமா இருக்க போறீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தேஸ்வரர் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக இன்றைய நாள் தொழிலுக்காக கொஞ்சம் பிளான் பண்ணுவீங்க. வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும் வீட்டில், வெளியும் அங்கங்கேயும் சுற்றி திரிந்து ஏதோ ஒரு வேலையை இழுத்து போட்டு செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம், ஃபுல்லாக பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் 3 நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து, அதுவும் ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பெரிய வெற்றி காணக்கூடிய அம்சமாக இருக்கிறது. ஒரு முக்கியத்துவம் பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய நாள் மாறப்போகிறதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பத்ரகாளி அம்மன் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். இன்றைய நாள் யாருக்கு அருமையான லக் ஃபேக்டர் ஃபேவர் பண்ண போகிறது, அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் கொடுக்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான ஒரு லக்கை ஃபேவர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பூராட நட்சத்திரக்காரங்களுக்கும் உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கும் நிறைய நற்பலன்கள் நடக்கும். எல்லா ராசி மற்றும் எல்லா லக்னம் சார்ந்த நபர்களுக்கும் நீங்கள் மனசில் நினைச்ச எல்லா விதமான நற்பலன்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.